நம்ம கால்வாய் கட்டுறதோ இல்லை விடியல் பயணம் பஸ் திட்டங்களோ ஏதாவது ஒரு விதத்தில் இல்லத்தில் நம்ம பயன்பெற்றிருக்கோம். அந்த பயன்பெற்றதுக்காக தமிழ்நாட்டு முதல்வர் என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, மக்கள்கிட்ட கேளுங்க, அவங்க திமுகவில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரே அணியில் சேர்றதுக்கு மக்கள்கிட்ட போய் கேட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். அதுக்காக தம்பிங்க வந்து இப்போ லிஸ்ட்டு எடுப்பாங்க.
வாக்காளர் பட்டியல்.
தொலைபேசி எண்ணுமா?
101 167.
எந்த நிலையிலையும் தமிழ்நாட்டோட மண்ணோட பெருமையை மொழியை காப்பாற்ற வேணும்னு நினைக்கிறீங்களாம்மா? மகளிருக்கு உரிமை தொகை, விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் அனைத்து தரப்பினரும் நலன் காப்பதற்கு இந்த மாதிரி நம்ம அரசின் நலத்திட்டங்கள் தொடர வேண்டும்னு நினைக்கிறீங்களாம்மா?
கண்டிப்பா தொடரணும்.
ஏத்தாம ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏற்றாம நம்ம ஆட்சி செய்ய முடியும். அதே நேரத்தில் நீங்கள் நினைக்க பார்த்தீங்கன்னா, இப்போ உரிமை தொகையை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அதை இலவசமாக பார்க்காம, இப்போ நாங்கள் ஒரு ஆய்வு பண்ணோம், மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம்லண்ணே, அதில் பெண்கள் வந்து 70% சேமிக்கிறாங்க. எதுக்கு சேமிக்கிறாங்கன்னா பசங்களோட கல்விக்காகவும், இப்போ மருத்துவத்தை ஏதாவது எமர்ஜென்சி நடக்கும்லண்ணே, இப்போ திடீர்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கு அதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ அந்த மாதிரி வேலைகள் நடக்கும்போது என்ன ஆகுனா, பணம் வந்து சூழல் ஆகுறதுனால விலைவாசி உயராமல் தமிழ்நாடு தடுக்குது. இந்த அடிப்படையில் இந்த மாதிரி ஒன்றிய அரசோட வஞ்சக போக்கை எதிர்த்து நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா.
இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு இடத்துல உரிமை சார்ந்த பிரச்சனைகளா இருக்கும், ரெண்டாவது வந்து இந்த மாதிரி நலத்திட்டங்கள் உதவியா இருக்கட்டும். இது ஒரு தலைவராக நம் தமிழ்நாட்டு முதல்வர் தான் இருக்கிறார் நினைக்கிறீங்களா? கோடிக்கணக்கான குடும்பத்துல நீங்களும் ஒரே அணியில் தமிழ்நாட்டுல கரம் சேர்க்க விரும்புகிறீங்களா? நன்றி.